Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் அதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்திய அணி ஒரு சாம்பியன்ஷிப் ட்ராஃபியில் ஒரு செவன் இயர்ஸ் கழிச்சு செமிஃபைனல்ஸ்குள்ளே நுழைஞ்சிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா செமிஃபைனல்குள்ளே நுழைஞ்சிருக்காங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் எப்படி இந்த டூ மேட்சஸ் போச்சோ அதே போல் செமிஃபைனல்ஸில் வின் பண்ண முடியுமா, இல்லை சாம்பியன்ஷிப் ட்ராஃபியும் வின் பண்ண முடியுமா, ரொம்ப டஃப்பாக இருக்குமா, இனிதான் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் கடினம் அதிகமாகுமா அப்படிங்கிறதெல்லாம் பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூட பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் போட்டி இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் மேட்ச்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலாக வின் பண்ணாங்க இந்திய அணியை பொறுத்த வரைக்கும். இரண்டாவது போட்டி இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் முடிஞ்சது. அடுத்து இரண்டாவது போட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான் ஒரு பிக்கஸ்ட் ரைவல்ரி மேட்சாக இருந்தது. ஆனால் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் வின் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் வெளியேற்றிட்டாங்க. பாகிஸ்தான் ஆல்மோஸ்ட் எலிமினேட் ஆயிட்டாங்க. சாம்பியன்ஷிப் ட்ராஃபிலேருந்து ஆல்மோஸ்ட் என்ன கன்ஃபார்மாக எலிமினேட் ஆயிட்டாங்க. பட் இருந்தாலும் இந்திய அணி செமிஃபைனல்ஸ்குள்ளே போயிருக்காங்க. ரொம்ப டஃப்பாக இருக்க போகுது இனி தான். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அதாவது குரூப் ஏவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் நியூசிலாந்து பொறுத்த வரைக்கும் தான் டாப்பில் இருக்காங்க. அதே போல் குரூப் பியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா மற்றும் சவுத் ஆஃப்ரிக்கா. ஆஸ்திரேலியா பேட் கமின்ஸ் இல்லாமல் எப்படி இருக்க போகுதுன்னு எதிர்பார்த்தோம். பட் அவரோட ஐடியாவை யூஸ் பண்ணி வேற லெவலாக அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இந்த சாதா லீக் மேட்சஸே இன்னும் ஒன்று வந்து பாக்கி இருக்குது. அதுலேயும் கன்ஃபார்ம் வின் பண்ணிடுவாங்க ஈஸியாக. பட் இருந்தாலும் இனி வரப்போகிறது தான் ரொம்ப ரொம்ப கடினம் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா செமிஃபைனல்ஸ்குள்ளே ரொம்ப பெர்ஃபெக்டான டீம்ஸ் மட்டும்தான், செலக்டட் ஃபோர் டீம்ஸ் மட்டும்தான் வரப்போகிறாங்க. அதனால் கொஞ்சம் கடினமாக தான் இருக்க போகுது இந்திய அணியை பொறுத்த வரைக்கும். கொஞ்சம் எஃபர்ட் போடணும். சிறிய சொதப்பல்லாம் இருக்குது. பவுலிங் பொறுத்த வரைக்கும் ஆகட்டும், பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஆகட்டும், ஒவ்வொரு மேட்ச் நல்லா ப்ளே பண்ணாலும் சின்ன சின்ன சொதப்பல் எல்லாமே இருக்குது. பட் இருந்தாலும் அது எல்லாமே கண்டுபிடிச்சி கரெக்டாக ப்ராக்டிஸ் வெல் ப்ராக்டிஸ் பண்ணி வந்து செமிஃபைனல்ஸில் இறங்குனாங்கன்னா கண்டிப்பாக அதாவது சாம்பியன்ஷிப் ட்ராஃபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் அதிகமாகவே இருக்குது. பட் இருந்தாலும் செமிஃபைனல்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டஃப் தான். இருந்தாலும் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி முயற்சியெல்லாம் கொண்டு வர போகிறாங்க, கௌதம் கம்பீர் எந்த மாதிரி ஐடியாஸ்லாம் கொடுக்க போறாரு, அடுத்தடுத்த டீம்ஸ் எப்படி வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பொறுத்து வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் ஸ்டே டியூன்டு கைஸ்.